ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன லெசன் பார்க்க போகிறோம் அப்படின்னா இதழாளர் பாரதி இந்த லெசன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நம்ம 11th ஸ்டாண்டர்டில் இயல் 4ல் இருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த லெசனை பற்றி ஓவராலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த லெசன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெட்டர் பேஸ் பண்ண லெசன், அதாவது ஒரு கடிதம் சார்ந்த லெசன். அது எந்த மாதிரி கடிதம், என்ன மாதிரி லெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மகள் வந்து அவங்களுடைய அப்பாவுக்கு வந்து கடிதம் எழுதுகிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மகள் வந்து பாரதியின் இதழியல் பணி பற்றிய நூல்கள் வந்து படிச்சிருப்பாங்க. ஸோ அதிலிருந்து என்னென்ன நம்ம படித்தோம் அப்படிங்கிறத வந்து அவங்க அப்பாவுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அந்த லெட்டர் மூலியமாக, ஒரு கடிதம் மூலியமாக வந்து சொல்லியிருப்பாங்க. அதே சமயம் வந்து சில டவுட்ஸும் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து அவங்க அப்பா வந்து திருப்பி பதில் லெட்டர் வந்து பதில் கடிதம் வந்து அவங்க பொண்ணுக்கு வந்து அனுப்பிச்சி விட்ருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த லெசனில் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து நம்ம என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க லெசனுக்குள்ளே போகலாம். பாரதி பார்த்தீங்க அப்படின்னா கவிஞர், பேச்சாளர், பாடகர், கட்டுரையாளர், கதையாசிரியர், மொழிபெயர்ப்பாளர், அரசியல் அறிஞர், ஆன்மீகவாதின்னு பல பன்முகம் தன்மை கொண்டவர். அது மட்டும் இல்லாமல் இவருடைய பணி பார்த்தீங்க அப்படின்னா எட்டயபுரம் சமஸ்தானத்தில் தான் பணி, முதல் பணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக இருந்திருப்பார். அதுக்கப்புறமேட்டு அதுவும் ரிசைன் பண்ணிவிட்டு சுதேசமித்ரன் இதழில் வந்து உதவி ஆசிரியராக வந்து பணி புரிஞ்சிருப்பார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய சுதேசிமித்ரன், சக்கரவர்த்தினி, இந்தியா, அப்புறம் பாலபாரதி, விஜயா, சூரியோதயம், கர்மயோகி இந்த மாதிரி பல இதழ்களில் வந்து இவர் ஆசிரியர் மற்றும் துணை ஆசிரியராக வந்து பணி புரிஞ்சிருப்பார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சர்வஜன மித்ரம், ஞானபனு, காமன்வீல், கலைமகள், தேசபக்தன், கதாரத்தினகாரன், ஸோ இந்த மாதிரி பல இதழ்களில் இவர் வந்து தம் படைப்புகளை வந்து வெளியிட்டிருப்பார். ஸோ இந்த மாதிரி படைப்புகள் வெளியிட்டதை வந்து அந்த பாப்பா, அதாவது அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பாட்ட கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய படைப்புகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இவருக்கு வந்து எப்படி இந்த டைம் வந்து பத்துச்சு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு அவங்க அப்பா சொல்லியிருப்பார், அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேர மேலாண்மையே பாதி வெற்றி அப்படின்னு அவங்க அப்பா வந்து சின்ன வயசில் அந்த பொண்ணுக்கு வந்து சொல்லியிருப்பார். ஸோ அது வந்து இப்போ அந்த அப்பா, அவங்க அப்பா வந்து அந்த பொண்ணுக்கு ஞாபகப்படுத்துவார். அதுதான் நேர மேலாண்மை பார்த்தீங்க என்ன அப்படின்னா நம்ம டைம் மேனேஜ்மெண்ட்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த டைம் மேனேஜ்மெண்ட் தான் நேர மேலாண்மையே வந்து பாதி வெற்றி அப்படின்னு அவங்க அப்பா சொல்லியிருப்பார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய பாரதியோட புனைப்பெயர்கள். ஸோ இலசை சுப்பிரமணியன், சாவித்ரர், பாரதி, வேதாந்தி, நித்திய தீரர், ஷெல்லிதாசன், காளிதாசன், சத்திதாசன், ரிஷிகுமார். ஸோ இந்த மாதிரி பல புனைப்பெயர்கள் வந்து நம்ம பாரதி வந்து புனைப்பெயர்களில் வந்து எழுதியிருப்பார். ஸோ ஏன் அப்படி எழுதியிருப்பார் அப்படின்னா விடுதலை வேட்கையூட்டும் கருத்துக்கள் வந்து மக்களை வந்து சென்றடையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பல புனைப்பெயர்கள் வந்து யூஸ் பண்ணி எழுதியிருப்பார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இவரோட கருத்து படங்கள், தாம் பணியாற்றிய இதழ்களில் வந்து கருத்து படங்களையும் கேலி சித்திரங்களையும் வந்து வெளியிடணும் அப்படின்னு வெளியிட்டிருப்பார். அதில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இதழ் துறையில் முதல் கருத்து படம் வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதி.
ஸோ அடுத்தது சித்திராவளி அப்படின்னு, சித்திராவளிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கருத்துப்படங்களை மட்டுமே கொண்ட இதழ். அந்த இதழ் கருத்துப்படங்களை மட்டுமே கொண்ட இதழ், அது என்ன இதழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்ராவளி. இது வந்து பாரதி வந்து செயல்படுத்தணும் அப்படி, அதாவது செயல்படுத்தணும், இந்த இதழ் வந்து நடத்தணும் அப்படின்னு விரும்பியிருப்பார். ஆனால் இவரால் வந்து அதை செயல்படுத்த முடியாது. ஸோ இருந்தாலும் பரவாயில்லன்னு இந்தியா விஜயா அந்த இதழ்களில் வந்து தம்முடைய கருத்து படங்களை வந்து வெளியிட்டிருப்பார். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பாரதியாரிடம் துணை ஆசிரியர்களாக பணியாற்றியவர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சுப்பையா, ஹரிகரர், நாகசாமி, ராமசாமி, நெல்லையப்பர், கனகலிங்கம். ஸோ இவங்கெல்லாம் வந்து பாரதியார் கூட துணை ஆசிரியர்களாக வந்து பணியாற்றியிருப்பாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சக்கரவர்த்தினி, அதாவது சக்கரவர்த்தினி இதழில் வந்து பாரதி வந்து ஒரு குறள் வெண்பா வந்து சொல்லியிருப்பார். அது எதுக்கு சொல்லியிருப்பார் அப்படின்னா பெண் விடுதலைக்காகவும் பெண்களுக்காகவும் வந்து அவரோட சக்கரவர்த்தினி இதழில் வந்து ஒரு குறள் வெண்பா வந்து ஒன்று எழுதியிருப்பார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்மை அறிவர பீடோங்கும் பெண்மைதான் ஒன்மையுற ஓங்கும் உலகு அப்படிங்கிற ஒரு குறள் வந்து எழுதியிருப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியா, அதாவது இந்தியா இதழ் இருக்கு இல்லையா, இந்தியா இதழ் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து சிவப்பு வண்ண தாளில் தான் வந்து வெளியிட்டிருப்பார். ஸோ அந்த இந்தியாங்கிற இதழை வந்து சிவப்பு வண்ணம் தாளில் தான் வெளியிட்டிருப்பார். ஏன் வந்து அந்த சிவப்பு வண்ணம் தாள் வந்து யூஸ் பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா புரட்சி மற்றும் விடுதலை குறிக்கும். அந்த சிவப்பு வண்ணத்தாள் வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னா புரட்சி மற்றும் விடுதலை குறிக்கும். அதனால தான் வந்து அந்த சிவப்பு வண்ணத்தாளை வந்து இந்தியாங்கிற இதில் வந்து வெளியிட்டிருப்பார். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மகுடமிடல், அதாவது மகுடமிடல் அப்படின்னா தலைப்பிடல், நம்ம ஹெட்டிங் சொல்கிறோம் இல்லையா, ஸோ அதுதான் வந்து தலைப்பிடல். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் வந்து எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா ஆங்கிலத்தில் தலைப்பு எழுதி அதுக்கப்புறம் கீழே வந்து தமிழில் மறுபடியும் தலைப்பு எழுதுகிற மாதிரி அந்த காலத்தில் வந்து அந்த வழக்கம் இருந்திருக்கும். இது வந்து நம்ம பாரதியார் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா 1905, அதாவது 1905லேருந்து 1907 1907 வரைக்கும் இந்தியா சக்கரவர்த்தினி இதழில் வந்து இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்திருப்பார். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது, இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பிடலை வந்து கைவிட்டுட்டு அதே மாதிரி சுதேச மித்திரன் இதழ்லையும் வந்து அதை வந்து சாட்டியும் வந்து எழுதியிருப்பார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதான் ஸோ லாஸ்ட் பாயிண்ட். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அதாவது பாரதி வந்து இறுதியாக பாரதி வந்து தம் படுக்கையில் இருந்தபோது சொல்லியிருப்பார், அடுத்த நாள் வந்து அனுமன் அல்லா கானை பற்றி ஒரு வியாசம் எழுதி ஆபீஸுக்கு எடுத்து போக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் சொன்னாங்க அப்படின்னா பாரதியார் பற்றி நண்பர்கள் அப்படின்னு ஒரு நூலில் வந்து பத்மநாபன் வந்து சொல்லியிருப்பார். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெசனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 10 to 15 points தான் இருக்கும். ஸோ இந்த லெசன் வந்து இவ்வளோ தான் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ண பண்ண நோட்டிஃபிகேஷன் வரும். எங்கள் வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த லெசன் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.